Chennai ஆழ்வார்பேட்டையில் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் தங்களுடைய வாக்கினை செலுத்தி வருகிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லிபிகா இணைகிறார். லிபிகா, தற்போது மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் வாக்குப்பதிவு செலுத்தியுள்ளார். கூடுதல் விவரம்.
வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலானது தமிழகத்தில் 39 தொகுதிகளும் புதுச்சேரி ஒரு தொகுதி என மொத்தமாக 40 தொகுதிகளில் காலை 7 மணி முதல் வாக்கு தேர்தலானது தற்போது தொடங்கி இருக்கின்றது. தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் மக்கள் நீதி மய்ய கட்சியினுடைய தலைவரும் அதே போன்று நடிகருமான நடிகர் கமல்ஹாசன் தற்போது அவருடைய வாக்கை சென்னை தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய உயர்நிலை பள்ளியில் தற்போது அவருடைய வாக்கை செலுத்தியிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஜனநாயக கடமையை பொருட்படுத்தும் வகையில் காலை முதலே ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் அதே போன்று நடிகர் நடிகைகளும் தங்களுடைய வாக்குகளை செலுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது நடிகர் கமல்ஹாசன் தற்போது சென்னை தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய இந்த உயர்நிலை பள்ளியில் தன்னுடைய வாக்கை செலுத்தியிருக்கிறார். தொடர்ச்சியாக இன்னும் பலர் தங்களுடைய வாக்குகளை செலுத்த இருக்கிறார்கள். அதே போன்று ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு தேர்தலுக்குமே தன்னுடைய வாக்குகளை முதலாக செலுத்தக்கூடிய நிலையில் தற்போது சென்னை தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய உயர்நிலைப் பள்ளியில் நடிகர் கமல்ஹாசன் தன்னுடைய முதல் வாக்கை செலுத்தியிருக்கிறார். தொடர்ச்சியாக பல்வேறு தலைவர்களும் அதே போன்று நடிகர் நடிகைகளும் தங்களுடைய வாக்குகளை செலுத்த இருக்கிறார்கள்.